Hello guys, welcome to all. இப்போ நம்ம பண்ண போகிறது பாரம்பரியமான மாங்காய் பச்சடி. இதுக்கு தேவையான பொருட்கள்: மாங்காய், கடுகு, உளுந்து, 2 மிளகாய், உப்பு. 2 மிளகாய் போடுறதுனால மிளகாய் தூள் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம், அதுக்கப்புறம் கருவேப்பிள்ளை. கைஸ், ஃபஸ்ட்டு கடாயை ஆன் பண்ணிக்கலாம். கைஸ், கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். கடுகு போடுங்க, உளுந்து போடுங்க. வெந்ததுக்கப்புறம் கருவேப்பிள்ளை, 2 மிளகாய். எங்கள் அம்மா மிளகாய் இங்கேருந்து அங்கேருந்து த்ரோ பண்ணுறாங்க கைஸ். அடுத்தது மாங்காய், எல்லா மாங்காயும் போட்டுருங்க. உப்பு சேர்த்துக்கோங்க, மிளகாய்த்தூள், வெல்லத்தை நல்லா இந்த மாதிரி உடச்சி அதில் போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுதான் எங்கள் ஊரில் கொஞ்சம். அதுக்கப்புறம் இது நல்லா வேகட்டும். அவ்வளோதான் கைஸ், நம்ம பாரம்பரியமான மாங்காய் பச்சடி ரெடி. நாங்கள் வந்து இதை 10 நிமிஷம் நல்லா இது சூடு பண்ணியிருக்கோம். அந்த தண்ணியில் நம்ம போட்டோம்ல, அவ்வளோதான் நம்ம மாங்காய் பச்சடி ரெடி. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். நீங்களும் இதை வீட்டில் சமைச்சு பார்த்துட்டு கமெண்ட்டு சொல்லுங்கள்.